வணக்கம். பொங்கல் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetri vel guruji முருகன் உபாசகர். இன்றைக்கி இந்த பதிவில் எதை பற்றி தெரிஞ்சிக்க போகிறீங்கன்னா, வியாபார ஸ்தலத்தில் வந்து நம்ம வலம்புரி காயின்னு ஒரு காய் ஒன்று வைக்க போகிறோம். வியாபாரம் செய்கிற இடம் எப்படின்னா, வியாபாரம் வந்து ஐஸ்வர்யமாக இருக்காது, ஒரு மாதிரியா மந்தமாக போய்க்கின்னு இருக்கும். ஒரு வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்காது வியாபார ஸ்தலத்தில். அது எந்த கடையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வியாபாரம் செய்கிற இடம், அந்த இடத்துல வந்து நான் சொல்கிற மாரி இந்த பொருள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வியாபாரத்தை வந்து வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், ஜன வசியத்தை உருவாக்கி கொடுக்கும். நான் சொல்கிற மாரி செய்யுங்க. இது வந்து எளிமையான பரிகாரம் தான். இதை வந்து நீங்கள் வீட்டிலே வந்து செய்யலாம், கடையில் செய்யலாம். நீங்கள் கடை வீட்டில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை வெளியில் கடை வச்சுருந்தாலும் சரி, எங்கே வச்சுருந்தாலும் எல்லா இடத்துலையுமே செய்யலாம். எல்லாத்துக்குமே வந்து இது வந்து பலனை கொடுக்கும். என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வலம்புரி காயின்னு கேளுங்க. வலம்புரி காய், இடம்புரி காய் இருக்குது, வலம்புரி காய் இருக்குது. அதில் வந்து நம்மளுக்கு வலம்புரி காய் தான் வேணும். அதான் வலது பக்கம் இருக்கிற காய் வலம்புரி காய். அந்த காய் கேட்டு வாங்கிக்கங்க. அது எவ்வளோ இருக்கணும்னா ஒரு 36 காய் இருக்கணும் நம்மளுக்கு. 36 காய் எப்படி இருக்கணும்னா, அந்த காயில் வந்து காம்பு இருக்கணும். இப்போ மிளகாவுக்கு எப்படி காம்பு இருக்குதோ அது போல் வந்து அந்த காயில் வந்து காம்பு இருக்கும். அந்த காயோட வந்து காம்பு தான் நீட்டாக இருக்கும் வலம்புரி காயில். அது போல் காய் வந்து நல்ல காயாக பார்த்து வாங்கிக்கிங்க, உடையாத காயாக. இப்போ ஒரு ஒரு காயில் வந்து முனை உடஞ்சிருக்கும், அது போல் இருக்கக்கூடாது. காயே ஃபுல்லாகவே எல்லா காயுமே முழுசாக இருக்கணும், அதில் காம்பு இருக்கணும். அந்த 36 காயிலையும் வந்து காம்பு இருக்கணும். அது போல் பார்த்து வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துகிட்டு வந்துடுங்க வீட்டுக்கு. கடை வியாபாரம் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, இல்லை வீடாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு வாங்கி எடுத்தாந்துருங்க. எடுத்தாந்துட்டு என்ன பண்ணுறீங்க, பன்னீர் வந்து ஒரு 1/4 லிட்ரு வாங்கிக்கிங்க. பன்னீரை வந்து அந்த காயெல்லாம் சேர்த்து பிடிச்சி இன்னும் அப்படியே அடுக்கி என்ன பண்ணுறீங்க, நல்லா பிடிச்சிக்கிங்க. பிடிச்சி அந்த காம்பை பிடிச்சிக்கின்னு நூலை போட்டு கட்டுங்க. இந்த 36 காயை வந்து காம்பை பிடிச்சி காம்பை கட்டணும் நூல் போட்டு. இந்த பூ கட்டுறதுக்கு நூல் இருக்குது இல்லையா, அந்த நூலால் வந்து கட்டினீங்கன்னா அப்படியே ஒரு கொத்தாயிடும். பார்க்கறதுக்கு ஒரு கொத்தை அந்த காலிஃப்ளவர் மாரி அப்படி வெறிஞ்ச மாரி ஆகிடும். பார்க்கறதுக்கு ஒரு பூ மாரி ஆகிடும் பார்க்கறதுக்கு. நீங்கள் காம்பை இறுக்கி கட்டிட்டீங்கன்னா இந்த பன்னீரை என்ன பண்ணுறீங்க, இதில் ஊற்றுங்க. ஊற்றி அலம்பிட்டு அப்படியே கொஞ்சம் நெய்யில் காய வைங்க. வச்ச உடனே கொஞ்சம் அந்த ஈரத்தன்மைலாம் ஈர்த்துக்கும். ஈர்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எடுத்து நீங்கள் வியாபாரம் செய்கிற இடம் கல்லாப்பட்டிலே வைக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு எதிரில் நீங்கள் வியாபாரம் உட்காந்து செய்கிறீங்கன்னா அதுக்கு எதிரில் டேபிள் மாரி இருக்குது இல்லையா, அதில் வைக்கலாம். ஆனால் ஜனம் பார்வை வர கஸ்டமர் வந்து அதை பார்க்கணும். அந்த அந்த வலம்புரிக்காயை பார்க்கணும், அவங்க பார்வையில் படணும். வர ஜனத்துக்கு அந்த அவங்க கண்ணில் படணும். இது அந்த அளவுக்கு வந்து பார்வையாக வைங்க. அப்படி அங்கே வைக்கல கொஞ்சம் சங்கடமாக இருக்குதுன்னா, இந்த சாமி படம் நீங்கள் வச்சு பூஜை பண்ணுவீங்க இல்லையா, அந்த வியாபாரம் செய்கிற இடம், அதில் வைக்கலாம். அதில் வைக்கலாம். அதே போல் நிறைய செஞ்சு ஒரு 5-6 செஞ்சு கூட அங்கங்கே வச்சுக்கலாம். இது ஒன்றும் காசுலாம் ரொம்ப ஆகாது, கொஞ்சம் எளிமையாக தான், காசு கம்மியாக தான் ஆகும். எளிமையான பரிகாரம் தான் இது.
இதை செஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வியாபாரம் வந்து வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், ஜன வசியத்தை உருவாக்கி கொடுக்கும். இது ஒரு ஐஸ்வர்யமான ஒரு பரிகாரம். ஓரளவுக்கு வந்து பணம் காசு சேரும். நல்லா ஒரு நம்பிக்கையாக செய்யுங்க. இது ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். இதை வந்து ஒரு 3 மாதம்தான் நம்ம வியாபாரம் செய்கிற இடத்துல வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எடுத்து இதை வந்து தண்ணியில் கடாசிருங்க. தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் செஞ்சு நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்து தொடர்ந்து ஒரு 6 மாதம், 7 மாதம் அப்படி தொடர்ந்து அப்படி வச்சுன்னு போனால் உங்களுக்கு பலனை கொடுக்காது. கரெக்டாக 3 மாதம் தான் இது. 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து இதை எடுத்துகிட்டு நீங்கள் புதுசாக செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இப்போ ஜன வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து கடை வச்சுக்கிறவங்க ஜனமே வர மாட்டாங்க. கடையை திறந்து வச்சுட்டு வேஸ்ட்டாக பணத்தை போட்டு முதல்ல வச்சுட்டு உக்காந்து கிடப்பாங்க. ஒரு கடைக்கு ஜனம் போகும், இந்த கடைக்கு வராது. அது போல் இருக்கும். ஒரு அதுக்கு ஏதோ ஒரு இப்போ நல்ல நேரம் இல்லைன்னா கூட அது போல் நடக்கிறது உண்டு. அவங்களுக்கு வந்து ராசி பலன் அதிகமாக ஒரு மாதிரியாக இருக்கிற மாரி இருந்தால் அவங்க கடைக்கு ஜனம் போய்க்கின்னு இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல நேரம் அது. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கிரக நிலை இல்லை சரியில்லைன்னா உங்களுக்கு வந்து கடை எந்த இது பிஸ்னஸ் பண்ணாலும் அது வந்து மந்தமாக போய்க்கின்னு இருக்கும். அதனால் வந்து நான் சொல்கிற மாரி இந்த வலம்புரி காயை வந்து நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வந்து நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுக. நன்றி, வணக்கம்.